விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டியின் முதலாவது தினம் நேற்றைய தினத்தில் நிறைவடைந்திருந்தது. 311 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. இறுதி நேரத்தில் 3 விக்கெட்டுகளை விட்டுக் கொடுத்திருந்தது ஆஸ்திரேலியா அணி. ஆட்டம் இழக்காத பேட் கமின்ஸ் 8 ஓட்டங்களோடும் மற்றும் ஸ்டீவன் சுமித் அரை சதம் கடந்தது 68 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்காத களத்தில் இருந்த வேளையில் இன்றைய தினம் ஆரம்பமாகியிருந்தது இரண்டாவது தினமாக. ஆகவே ஏழாவது விக்கெட்டுக்காக ஸ்டீவன் சுமித் மற்றும் கமின்ஸ் இடையில் 112 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பகிரப்பட்டிருந்தது. இதில் பெட் கமின்ஸ் பொறுத்தவரையில் 4 ஓட்டங்கள் 7 அடங்களாக 49 ஓட்டங்கள் பெற்றிருந்த வழக்கில் துரதிருஷ்டவசமாக அரை சதம் கடக்க முடியாமல் ஆட்டமிழந்திருந்தார். 411 ஓட்டங்களுக்கு 7 விக்கெட்டுகளை இழந்த பின்னதாக ஸ்டீவன் சுமித் மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தினை காண்பித்திருந்த அணிக்கு தேவையான ஓட்டங்களை விரைவாக பெற்றுக் கொடுத்ததோடு ஒரு சதத்தையும் பூர்த்தி செய்திருந்தார். 14 13 4 ஓட்டங்கள் 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 140 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு 34வது சதத்தினை டெஸ்ட் போட்டியில் பதிவு செய்திருந்தார். மிச்சல் ஸ்டார்க் 15 ஓட்டங்கள், அதன் பின்னதாக லியோன் 13 ஓட்டங்கள் போலன் ஆட்டம் இழக்காது இருந்த வேளையில் 6 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் 474 ஓட்டங்களுக்கு தன்னுடைய முதலாவது இன்னிங்ஸிலே சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது. அதன் பின் இந்திய பந்து வீச்சை பொறுத்தவரை ஜஸ்பிரீத் பும்ரா இன்றைய தினத்திலும் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதாவது பாக்ஸிங் டே போட்டிகளிலே மொத்தமாக 6 3 4 2 இந்த தினத்தில் 4 விக்கெட்டுகளோடு 19 விக்கெட்டுகளை மெல்பர்ன் மைதானத்தில் பும்ரா பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ரவீந்திர ஜடேஜா 3 விக்கெட்டுகள், ஆகாஷ் தீப் 2, வாஷிங்டன் சுந்தர் 1 விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்திய அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட ரோஹித் சர்மா மற்றும் ஜெய்ஸ்வால் ஆகிய இருவரும் இணைந்து துடுப்படுத்த ஆட வந்த வேளையில் ரோஹித் சர்மா 3 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க முதலாவது விக்கெட் 8 ஓட்டங்களுக்கு வீழ்த்தப்பட்டிருந்தது. அதன் பின்னதாக KL ராகுல் மற்றும் ஜெய்ஸ்வாலுக்கு இடையில் 43 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்ட நிலையில் KL ராகுல் 4 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 24 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க 52 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியிருந்தது. மூன்றாவது விக்கெட்டுக்காக விராட் கோலி மற்றும் ஜெய்ஸ்வாலுக்கு இடையில் 102 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்தது. இதில் விராட் கோலி 4 ஓட்டங்கள் 4 அடங்களாக 36 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெஸ்வால் ரன் அவுட் முறையில் துரதிருஷ்டவசமாக ஆட்டம் இழந்திருந்தார். 4 ஓட்டங்கள் 11 6 ஓட்டங்கள் 1 அடங்களாக 82 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் அவர் துரதிருஷ்டவசமாக ஆட்டம் இழந்து 153 ஓட்டங்களுக்கு மூன்றாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது. விராட் கோலி அடுத்த ஆட்டம் இழக்க ஆகாஷ் தீப் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக ஆட்ட நேர நிறைவின் போது 5 விக்கெட்டுகள் இழந்து 164 ஓட்டங்கள் இந்திய அணியால் பெறப்பட்டிருந்தது. ஆட்டமிழக்க ரிஷாட் பன் 6 ஓட்டங்கள் மற்றும் ரவீந்திர ஜடேஜா 7 ஓட்டங்களோடு களத்தில் இருக்கின்றார்கள். ஆகவே பந்து வீச்சு பொறுத்தவரை ஆஸ்திரேலியா சார்பில் பேட் கமின்ஸ் மற்றும் ஸ்காட் போலண்ட் ஆகிய இருவரும் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார்கள்.
இப்பொழுது 310 ஓட்டங்கள் இந்திய அணி பின்னிலையில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது ஆஸ்திரேலிய அணி விட. ஆகவே நாளைய தினம் மூன்றாவது தினமாக போட்டி நடைபெற இருக்கிறது. மீண்டும் ஒரு விளையாட்டுச்செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.